வானத்து மேகமே தூது நீ செல்லு, வள்ளல் நபிக்கெந்தன் சலவாத்தை சொல்லு. மதீனத்து மண்ணுக்கு மேல் நீ தவழ்ந்து அந்த மக்கத்து மலருக்கு என் சலாம் சொல்ல. சல்லல்லா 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 சல்லல்லா. வானத்து மேகமே தூது நீ செல்லு, வள்ளல் நபிக்கந்தன் சலவாத்தை சொல்லு. மதீனத்து மண்ணுக்கு மேல் நீ தவழ்ந்து அந்த மக்கத்து மலருக்கு என் சலாம் சொல்ல. வானத்து மேகமே தூது நீ செல்லு, வள்ளல் நபிக்கந்தன் சலவாத்தை சொல்லு. சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லிம். ஆ ஓ. ஆதியில் இறைவனின் நூறாய் மலர்ந்து அர்ஷுக்குள் தலைவனை சுஜுதில் பணிந்து. ஆ ஆதியில் இறைவனின் நூறாய் மலர்ந்து அர்ஷுக்குள் தலைவனை சுஜுதில் பணிந்து ஜோதி முஹம்மதெனும் பேரை சுமந்து, ஜோதி முஹம்மதெனும் பேரை சுமந்து ஜெகத்தினில் உதிக்கும் முன் சுடராயிருந்த மக்கத்து மலருக்கு என் சலாம் சொல்ல. வானத்து மேகமே தூது நீ செல்லு. சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லிம். ஆ ஓ. அருளாளன் அன்பினில் அகலாதிருந்து ஆமினார் வயிற்றினில் அழகாய் பிறந்து. ஆ அருளாளன் அன்பினில் அகலாதிருந்து ஆமினார் வயிற்றினில் அழகாய் பிறந்து இருள் மூடியிருந்த உலகம் திருந்த, இருள் மூடியிருந்த உலகம் திருந்த இணையில்லா ஈமான் தனை வாரி தந்த மக்கத்து மலருக்கு என் சலாம் சொல்லு. வானத்து மேகமே தூது நீ செல்லு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஆ ஓ. துன்பங்கள் தொடர்ந்தென்று தான் வந்த போதும் துஞ்சாது இருந்திங்கு தீன் தந்த நீதர். ஆ துன்பங்கள் தொடர்ந்தன்று தான் வந்த போதும் துஞ்சாது இருந்திங்கு தீன் தந்த நீதர் முன்னவன் அருள்மறை தான் வாங்கி தந்த முன்னவன் அருள்மறை தான் வாங்கி தந்த முத்துநல் முஹம்மதின் இருப்பிடம் அறிந்து வானத்து மேகமே தூது நீ செல்லு. வள்ளல் நபிக்கந்தன் சலவாத்தை சொல்ல மதீனத்து மண்ணுக்கு மேல் நீ தவழ்ந்து அந்த மக்கத்து மலருக்கு என் சலாம் சொல்லு. வானத்து மேகமே தூது நீ செல்லு. வள்ளல் நபிக்கந்தன் சலவாத்தி சொல்லு. ஆ ஓ.